மட்டும்தான். அதற்கு சாட்சி தமிழர்களுக்கெல்லாம் அன்னமிட்டு பசியை போக்கிய அந்த மாதரசியின் தலைமையில் திண்டுக்கல் மலைக்கோட்டையில் கழகத்தின் 20வது ஆண்டு விழாவும் 25வது கொடிநாள் விழாவும் மகளிர் தின பொதுக்கூட்டமும் நடைபெறுகிறது. மஞ்சள் படைக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய வீரர் வீராங்கனைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று கருத்துக்களை இங்கே முன்வைக்கிறேன். ஒன்றாவதாக, எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு புரட்சி தலைவர் இங்கே வெற்றி பெற்று ஜெயித்தார் முதல் தேர்தலில். அவருக்கு பிறகு முகத்தை மட்டும் காட்டி வாக்கு கிடைக்கும் என்ற ஒரு நிலையை உருவாக்கியவர் நம்முடைய அருமை தலைவர் கேப்டன் அவர்கள். அதற்கு சாட்சியாக நமது இதய தெய்வம் அண்ணியார் அவர்கள் இருக்கிறார். இன்று மூன்று பேருக்கு மட்டும்தான் முகத்தை காட்டினால் வாக்கு விழுகும் என்றுடைய நிலைமை இருக்கிறது தமிழகத்தில். எம்ஜிஆர் அவர்களுக்கு, கேப்டன் அவர்களுக்கு, அண்ணியார் அவர்களுக்கு. மற்ற எந்த தலைவர்களும் சின்னம் காட்டினால் மட்டும்தான் வாக்கு கிடைக்கும். குக்கிராமங்களுக்கும் சென்றால் முகத்தை காட்டி வாக்கு பெறக்கூடிய வல்லமை பெற்ற ஒப்பற்ற தலைவியாக இந்தியாவில் ஒரு இரும்பு பெண்மணி இருக்கிறார் என்றால் மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணியார், நம்முடைய அன்னையாக இருக்கக்கூடிய வேலு நாச்சியார் அவர்கள் மட்டும்தான். அடுத்ததாக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலத்தை மையமாக வைத்துள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் கொலை நகரமாக இந்த ஆட்சியில் வைத்துள்ளார். உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலத்தை மையமாக உள்ள இந்த திண்டுக்கல் மாவட்டத்தை கொலை நகரமாக மாற்றி வைத்துள்ளதுதான் அவருடைய சாதனை. அந்த கொலை நகரத்தில் வேதனையோடு பகிர்கிறேன், 2026இல் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டும் வல்லமையை நம்முடைய அண்ணியார் தலைமையில் முடிவெடுத்து இந்த திமுக ஆட்சியை ஓட ஓட விரட்டுவதுதான் இங்கே நாம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய சபதமாக இருக்கக்கூடும் என்று நான் நம்புகிறேன். அதற்கடுத்து மிக மிக கேவலமான ஒரு நிகழ்வு நேற்று தலைமைச் செயலகத்தில் நடந்தது. முதல் முறையாக வரலாற்றில் டாஸ்மார்க் அந்த அறையில் சோதனை நடந்தது தலைமைச் செயலகத்தில். இதுக்கு முன்பாக இவ்வாறு நடந்ததே இல்லை. என்ன காரணம் என்று கேட்டால், ஒரு நாளைக்கு தமிழகத்தில் 1 கோடி மது பாட்டில்கள் விற்கிறது. இது சாதாரணமானது. அதிமுக ஆட்சி காலத்திலையும் வித்தாங்க, திமுக ஆட்சி காலத்திலையும் வித்தாங்க. ஆனா அவங்களோட இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் சேர்த்து வாங்கினாங்க. அப்ப 1 கோடி பாட்டிலுக்கு 10 ரூபாய் வச்சா ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய். 30 நாளைக்கு 300 கோடி. அத 12 மாசத்துக்கு நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. 3600 கோடியை கொள்ளையடிக்கக்கூடிய கேவலமான கூட்டத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் அப்பா என்று சொல்வதற்கு மிக மிக தகுதியற்றவர்களாக திகழ்கிறீர்கள் என்பதை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உளவுத்துறை நிச்சயமாக இதை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்க 3600 கோடி இல்ல, 6000 கோடி அடிச்சு வச்சாலும் 5 பைசா பெறாது. 2026 நீங்கள் போட்டியிட போகிற தொகுதிகள் அத்தனையும் டெபாசிட் இழந்து இந்த மஞ்சள் படை வீராங்கனைகள் ஓட ஓட விரட்டுவார்கள். ஏன்னா மதுவுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒப்பற்ற தாயாக எங்களுடைய அண்ணியார் திகழ்கிறார். இன்று தமிழகத்தில் அப்பேற்பட்ட தலைமைக்கு நிகரான தலைவர் யாருமே கிடையாது மகளிர் அணியில். அப்பேற்பட்ட தலைமைக்கு கீழ், தாய்க்கு கீழ், அண்ணியாருக்கு கீழ் நாங்கள் பணியாற்றுகிறோம். அண்ணியாரின் கட்டளைப்படி.